Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய உதவிக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்வேன், உன் தேவைகளை சந்திப்பேன், உன்னுடைய கஷ்டங்களை நான் போக்குவேன், உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பேன், உன்னுடைய இருதயம் சந்தோஷித்து மகிழ்ச்சியாய் காணப்படும். நீங்கள் நினைக்கிற காரியங்கள், இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளி செய்ய போகிறார். ஆகவே நாம் ஆண்டவருக்கு காத்திருக்கும் போது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை, இருதயத்தின் வாஞ்சைகளை, இருதயத்தின் ஏக்கங்களை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே வேதத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திரு என்று இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் பதினாலாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுபோல நாம் திடமனதாயிருந்து கர்த்தருக்கு காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்த, பலப்படுத்த, நம்முடைய எல்லா இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருளி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் எப்போதும் அசையாதிருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல அசையாமல் உறுதியாயிருப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர் அவருக்காக காத்திருப்போம். அவரே உங்கள் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்த, பலப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் சுகதான பரலோகத்தின் தந்தையை, ஆஸ்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் கூட நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்கள் தேவைகளை சந்திப்பீராக, எங்கள் பா நோக்கங்களை நிறைவேற்றுவீராக, எங்கள் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு பதில் தருவீராக ராஜா. எங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீராக. எல்லா பலவீனப்பட்டுக்கிற இருதயங்கள், சோர்ந்து போன இருதயங்கள், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த சோர்ந்து போன இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, மனதில் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் இடைபடுவீராக, அவருடைய மனதை புதிதாக்குவீராக. அவர்களை அவர்கள் மனதை, இருதயத்தை தீர ஸ்திரப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. நீங்கள் சகாயம் பண்ணுங்க ஆண்டவரே. வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து எங்களை இப்போ ஸ்திரப்படுத்தி நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவாரா.